வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் RADIAN IAS. So உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய குவரி இந்த கமெண்ட்ஸில் கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணுவோம். ஸோ ப்ளீஸ் ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஏற்கனவே ட்விட்டரில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அது ட்ரெண்ட் ஆச்சு. நானும் ட்விட்டரில் போஸ்ட் போட்டிருந்தேன். அதாவது குரூப் 2Aயோட மதிப்பெண்கள் அல்லது ரேங்க் லிஸ்ட்டை வந்து உடனே விட சொல்லி. ஸோ இது வந்து தேர்வர்களுக்கு மிகுந்த மன உளைச்சல் ஏற்படுத்தக்கூடியதுன்றது தெரியும். அந்த கணக்கை வந்து அப்புறம் நான் சால்வ் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். ஏன்னா இந்த குரூப் 2A ரீச்சில் இருக்கவங்க பிரச்சனை தான் ரொம்ப மோசமானது. Not reach அப்படிங்கும்போது வேறு வழி இல்லாமல் அவங்க குரூப்-4 படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க வந்து குரூப்-4 படிக்கலாமா வேணாமா அப்படிங்கிறது அப்படியே படித்தா கூட அவ்வளோ ரொம்ப சிறப்பாக படிக்காமல் இருப்பாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த ரேங்க் லிஸ்ட் தெரிஞ்சது அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அதுலேயும் அப்புறம் இந்த நடுவில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை தான். மற்றபடி நல்லா இருக்கிறவங்க மற்றவங்க வராது அப்படின்னு கன்ஃபார்மாக தெரியிறவங்க படிக்க ஆரம்பிச்சு. இதை தான் நம்மளும் சொன்னோம், சரிங்களா? நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபேஸ் அப்படிங்கிறத கூப்பிட்றத விட அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கம்பைன்டு இன்டர்வியூ நான் இன்டர்வியூ வைக்கிறவங்களுக்கு இனிமையாக வைக்கணும். இது ஏற்கனவே நிறைய தடவை இந்த மாதிரி அடிபட்டுருக்குறாங்க TNPSC. ஸோ யாராருக்கெல்லாம் வில்லிங், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ போஸ்ட்டே வில்லிங்கே இல்லாதவங்களை கொண்டு போய் நீங்கள் இன்டர்வியூவில் இந்த 1:2ங்கிற ரேஷியோவில் வர்றதுனால என்ன பிரயோஜனம்? இப்போ இருக்கிற இந்த ஸ்பெஷல் அசிஸ்டன்ட் DSP இதுக்கெல்லாம் யார் யாரெல்லாம் வில்லிங் அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த வில்லிங்கில் இருக்கிறவங்கள 1:2 எடுத்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்கள வந்து செலக்ட் பண்ணுறதுல ஒரு பிரயோஜனம் இருக்குது, சீக்கிரம் முடிஞ்சிடும். இல்லைன்னா counselling it goes endlessly. Next notifications, one exam one results வர்ற மாதிரி, இது எல்லாமே 1 1 1 இந்தியா அப்படின்ற மாதிரி வருதுல்ல, அந்த மாதிரியா அந்த மாதிரிலாம் எதை கம்பைன் பண்ணுறாங்க? ஏற்கனவே குரூப் 2 GROUP-1 அப்படிங்கிறத கம்பைன் பண்ணுறதுக்கே அதில் நிறைய இஷ்யூஸ். ஸோ ஆஸ்பிரன்ஸ் கேட்கறது இதுதான், சரிங்க? நீங்கள் ரேங்க் லிஸ்ட்டை விட்டுருங்க, கவுன்சிலிங் அப்புறம் கூட பண்ணுங்க, சரிங்களா? பட் இதனால் எங்களால் வந்து ஒரு குரூப் 4க்கோ எதுக்கும் ஒழுங்காக படிக்க முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டு தானே? சிவில் ஜட்ஜஸ் ரிசல்ட்டில் ரிசர்வேஷன் ராங்காக ஃபாலோ பண்ணியிருக்காங்க மாதிரி குரூப் 2 OT GROUP-1 mains ரிசல்ட்டில் பண்ணியிருப்பாங்களா, டவுட்டாக இருக்கா அப்படின்னா பண்ணியிருக்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ நமக்கு அந்த ஃபுல் ரிசல்ட்ஸ் இப்போ சிவில் ஜட்ஜஸ் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக அந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் விட்டாங்க. ரெண்டாவது அங்கே இருக்கிற எல்லா ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎல் படிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் அவங்க ஈஸியாக வந்து கோர்ட்டை அப்ரோச் பண்ணாங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து யார் பாதிக்கப்பட்டவர்கள் கோர்ட்டை அப்ரோச் பண்ணுறது கிடையாது. அதற்கு அவர்களை காரணம் சொல்ல முடியாது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் செலவாகும் கோர்ட்டை அப்ரோச் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் குரூப் 2 ஓடி இதெல்லாம் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருந்ததா ரிசர்வேஷன் சிஸ்டமா அப்படின்னு இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இதை வந்து பெர்ஃபெக்டாக பார்த்துருப்பாங்க. ஏன்னா சிவில் ஜட்ஜஸ் தான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸை கரெக்டாக விடுவாங்க. அப்போ இது ஒரு பெர்ஃபெக்டாக எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு விடுறதுலேயே இந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா மற்றதுல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. குரூப் 2 மட்டும் கிடையாது, குரூப்-4 ஏற்கனவே நடந்து முடிந்ததுலையும். ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இதான் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டை விட்டுடலாம். ரேங்க் லிஸ்ட்டை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து குரூப் 2Aக்குரிய கவுன்சிலிங் நடக்கலாம். அந்த போஸ்ட் வந்து ஓடி போஸ்ட்டை வச்சிருக்கலாம். அந்த ஓடி போஸ்ட் யாருன்னா விருப்பப்படுறவங்களே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வைக்கலாம். பட் அந்த ஓடி போஸ்ட் என்ன பிரச்சனை, இதில் என்ன நீங்கள் பிரச்சனை அப்படின்னா அந்த ஓடி போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வித் இன்டர்வியூ இருக்குது.
அப்போ ஓடி போஸ்ட்டில் வித் இன்டர்வியூ இருக்கும்போது அப்போ வித் இன்டர்வியூ வச்சு ஒருத்தருக்கு அது கண்டிப்பாக கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏற்கனவே குரூப் 2A முடிச்சுட்டு குரூப் 2Aவும் கிடைக்காதவங்களுக்கு ட்ரை பண்ணுற மாதிரி தான் அந்த குரூப் 2 ஓடி போஸ்ட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வச்சு பண்ணால் முடிஞ்சிடும். So I am SC female with PSTM type writing both higher reached ஜோனில் வந்திருக்கீங்க, சான்ஸ் இருக்கா? இது ரெண்டு விதமாக பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா female reservation, PSTM reservation, SC general, general இப்படி 4 சான்ஸ் உங்களுக்கு இருக்கிறதுனால you are safe. But இதே மாதிரி இருக்கிற இன்னொருத்தங்களே எடுத்திருப்பாங்க. 2.5 சொல்ல போனால் ஒருத்தவங்களோட கூட எடுத்திருப்பாங்க. இதே மாதிரி ரிசல்ட், இதே மாதிரி இப்போ நீங்கள் இங்கே சொல்லிட்டீங்க, இன்னொருத்தவங்க சொல்லலை, சரிங்களா? இப்போ அந்த ரெண்டு பேர்த்துல சொல்லப்போனால் ரெண்டரை பேர்த்துல அந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். யாருக்கு கிடைக்கும்? நல்லா மெயின்ஸ் எழுதணும். ஸோ அதனால இந்த மாதிரி அடிஷ்னல் ரிசர்வேஷன் இருக்கிறதுனால ஏதாவது எனக்கு வந்ததுனால ஏதாவது பயனா அப்படின்னா, நீங்கள் மெயின்ஸ் நல்லா பண்ணியிருந்தா மட்டும்தான். உங்களுடைய மெயின்ஸ் மதிப்பெண் நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்கன்றது முக்கியம் இல்லை, உங்களுக்கு மெயின்ஸ் மதிப்பெண்கள் அதிகமாக கிடைச்சிருந்தா மட்டும்தான், சரிங்களா? ஸோ அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், சரிங்களா? நீங்கள் நல்லா பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். எனவே உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு ஆல் the best, advance வாழ்த்துக்கள். ஜென்ரல் இங்கிலீஷ் எஸ்பெஷலி இந்த குரூப் 4ல் ஜென்ரல் இங்கிலீஷ் இல்லாததுனால தான் போன தடவையும் கம்மியாக அப்ளை பண்ணாங்க, இந்த தடவையும் ரிலேட்டிவ்லி கம்மியாக அப்ளை பண்ணாங்க. அதற்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடிலாம் 25 லட்சம் பேர்லாம் அப்ளை பண்ணாங்க. இப்போ ஜென்ரல் இங்கிலீஷ் இருந்ததுன்னா 25 லட்சம் இதெல்லாம் கிராஸ் ஆயிருக்கும். ஸோ இல்லாததுனால தான். அதாவது இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தவங்க சில பேர் வந்து தமிழ் படிக்கிறாங்க, பட் சில பேரால் வந்து அந்த தமிழை வந்து படிக்கலாம், 80 மார்க் எடுக்கலாம், 80 மதிப்பெண், 80 மதிப்பெண்கள் இல்லை, 80 கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணலாம், 90 கேள்வி. ஆனால் அந்த 95க்கு மேலே எடுக்கிறதுக்கு கொஞ்சம் அந்த கொஞ்சம் தமிழில் கொஞ்சம் திறமை வேணும். இப்போ ஏற்கனவே GROUP-1 வேறு வந்திருக்கு. ஸோ அந்த குரூப் 1எல்லாம் முடிக்கணும். அந்த குரூப் 1லாம் முடிச்சுட்டா மட்டும்தான், ஏன்னா அதில் இருக்கிறவங்களும் இங்கே இருக்கவங்க பாதிக்கப்படக்கூடாது. எல்லாரும் வேலைக்கு போகணுங்க, திரும்ப அது போய் அப்படியே வேக்கன்சியாக வந்து அடுத்த நோட்டிஃபிகேஷனில் சேரக்கூடாது. So 1 to 8 Tamil medium sir டைரெக்டாக நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் ஸ்கூலை கான்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க சொல்லுவாங்க. மற்றபடி ப்ரைவேட்டில் எழுதுறீங்க அப்படின்னா நீங்கள் டிஇஓ ஆஃபீஸ் அல்லது இப்போ ப்ரைமரியாக இருந்தால் பிஇஓ ஆஃபீஸ், பிளாக் எஜுகேஷனல் வட்டார கல்வி அலுவலர். 6வதுக்கு மேலே உள்ளவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா, 8வதுக்கு மேலே உள்ளவங்க, 9வது 10வது 11வது 12 அப்படின்னா மாவட்ட கல்வி அதிகாரி, டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர், அந்த ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணுங்க, அவங்க கைட் பண்ணுவாங்க. TNPSC யில் GROUP-1 அப்படிங்கிறதெல்லாம் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துகிற, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துறதும் கிடையாது, 3 வருஷம் 4 வருஷமா ஆகுது நடந்திருக்கு, அப்படி ஆயிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஏஜ் போயிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த குரூப் 1 போன வருஷம் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். அப்போ 2023 நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா அந்த கட் ஆஃப் டேட்டை, அந்த ஏஜ் கால்குலேட் பண்ணுறதுக்கு வந்து 1 7/2023 வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் 1/7/2024ன்னு வைப்பாங்க. அப்போ 1/7/2024ன்னு வச்சாங்க அப்படின்னா நிறைய பேருக்கு ஏஜ் போயிடும். சில பேருக்கு ஈவன் சில நாட்களில் கூட ஏஜ் மிஸ் ஆகிடும். ஏஜ் ஒரே ஒரு நாளில் வந்து உங்களுக்கு ஏஜ் மிஸ் ஆச்சுன்னா கூட நீங்கள் எக்ஸாம்ஸ் எழுத முடியாது. இது யாருடைய தப்பு? இது வந்து தேர்வுகளோட தப்பா? TNPSC கரெக்டாக கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அப்படி கண்டக்ட் பண்ணலை அப்படின்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். இந்த municipal and drinking water department இப்போ வந்து பார்த்தீங்கன்னா TNPSC கண்டக்ட் பண்ணல, அண்ணா யூனிவர்சிட்டி தான் கண்டக்ட் பண்ணுறாங்க, ஏன் அப்படிங்கிறதுக்கு அந்த டிபார்ட்மெண்ட் தான் இது பண்ணும், சரிங்களா? ஸோ அது அண்ணா யூனிவர்சிட்டி கண்டக்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியல. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்ல குவாலிட்டியாக தான் பண்ணுவாங்க, பண்ணணும். அடுத்து வந்து எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன்லையும் ஃபஸ்ட்டு டெம்பரரி அப்படின்னு தான் இருக்கும். அது டெம்பரரினா ஒன்லி ஃபார் 4 வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ 5 வருஷமோ கிடையாது, சரிங்களா? அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து டைம் ஸ்கேல் பேல தான் இருக்குது. ஸோ அதனால் அது பெர்மனன்ட் ஜாப்ஸ் தான். ஸோ அது ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சப்ஜெக்டில் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க அல்லது சப்ஜெக்டை என்னால் படிக்க முடியும் அப்படிங்கிறவங்க இந்த எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ நல்ல போஸ்ட்டு. நிறைய பேர் ப்ரிப்பரேஷன்ஸ் ரிலேட்டிவ்லி இதுக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணலாம். ஆனால் இதுக்குன்னு சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ரிலேட்டிவ்லி கம்மியாக தான் இருப்பாங்க. வேக்கன்சி நல்ல வேக்கன்சி, பல்க் வேக்கன்சி. ஸோ ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், 3 விளையாட்டுகளையும் விளையாடக்கூடிய குறைந்தபட்ச நபர்கள். அந்த கேள்வியில் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ 3 பேர் 3 விதமான விளையாட்டு விளையாடுறாங்க. அந்த 3 பேர் விளையாட்டில் குறைந்தபட்சம் எத்தனை பேர் வந்து 3 விளையாட்டுகளும் விளையாடக்கூடியவர்கள், அதிகபட்சம் எத்தனை பேர் 3 விளையாட்டுகளும் விளையாடக்கூடியவர்கள். அதிகபட்சம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதிகபட்சம் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த 3 விளையாட்டுகளில் எந்த விளையாட்டில் எழுதுறவங்க கம்மியாக இருக்காங்களோ நம்பர், அதுதான் அதிகபட்சமாக இருக்குது. ஸோ நான் கேட்டது குறைந்தபட்சம். இதுக்குரிய வீடியோ உங்களுக்கு அப்புறம். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கு ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் பழக்கம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா போன இப்போ முடிஞ்ச குரூப் 2 மெயின்ஸில் பேப்பர் எவாலுவேஷன் போயிட்டு வந்திருக்கார். அவர்கிட்ட நீங்கள் எப்படி எவாலுவேஷன் பண்ணுவீங்கன்னு அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்ன பதில் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. சார், நாங்கள் மார்க் யாருக்கும் போட மாட்டோம். மேக்ஸிமம் 15 மார்க் கொஸ்டின்ஸில் நான் திருத்தின எல்லா பேப்பருக்குமே 4 மார்க் தான் போட்டேன். மேலிடத்துல எங்களுக்கு வந்து மார்க் கம்மியாக தான் போடணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். புரியலை, மேலிடத்துல ஏன் மார்க்கு கம்மியாக போடணும்னு சொல்லியிருக்காரு? ஏன்னா நல்லா நம்ம பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 200 கிராஸ் பண்ணியிருக்கணும் 300க்கு. ஆனால் 200 கிராஸ் பண்ணலை. அது ஏன் எல்லாருக்கும் 4, எல்லாருக்கும் கம்மியாக போடணும்? அப்போ எல்லாருக்கும் கம்மியானா எவ்வளோ கம்மியாக? இவர் பாருங்க 4 மார்க் தான் போட்டிருக்காரு. ஏங்க ஒரு 15 மார்க் கொஸ்டின்ஸ்க்கு எல்லா பேப்பருக்குமே 4 மார்க் தான் போட்டிருக்காரு அப்படின்னா இப்போ இன்னொருத்தவங்க சில சமயம் அந்த 12 மார்க் போடுவாங்க. இது ரொம்ப இதாக இருக்கே, இது ரொம்ப உண்மையிலேயே வந்து ரொம்ப அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது. ஏற்கனவே பேப்பர் எவாலுவேஷன் ஒழுங்கா இல்லைன்னு பேசிட்டு இருக்க நேரத்தில் இந்த மாதிரி வர்றதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. இது வந்து அதனால தான் சொல்கிறேன், குரூப் 2A போன்ற தேர்வுகளுக்கு மெயின்ஸே தேவையில்லை அப்படின்றது.
மெயின்ஸ் இருந்தாலே முறைகேடு கண்டிப்பாக உண்டு. மெயின்ஸு, இன்டர்வியூ இதெல்லாம் முறைகேடுகள் நடக்கக்கூடிய இடங்கள். இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. இங்கே பெர்ஃபெக்ஷன் இருக்க வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? இதே எம்சிக்யூ டைப் வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்ஸ், என்ன மதிப்பெண் வருமோ அந்த மதிப்பெண் தான். அது யார் எவாலுவேட் பண்ணாலும் அந்த மதிப்பெண் தான். ஆனால் மெயின்ஸ் பேப்பர் வந்து இந்த எவாலுவேட்டர்ஸ் மூடை பொறுத்து, அவருக்கு என்னென்னலாம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்கன்றதை அதை பொறுத்து நிறைய நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து டிட்டர்மைன் பண்ண நம்மளுடைய மதிப்பெண்கள். உண்மையிலேயே ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து ரொம்ப பாவம். இதெல்லாம் திருத்தி இப்படியெல்லாம் வந்து இதையும் தாண்டி சில ஆஸ்பிரன்ட்ஸ் வர்றாங்க அப்படின்னா உண்மையிலேயே வந்து மெயின்ஸ் இந்த மாதிரி டிஸ்கிரிப்டிவ் இருக்கிறதெல்லாம் லக்கும் கொஞ்சம் வேணும். நமக்கு நேரமும் நல்லா இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து வேலையும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது குவரிஸ் இருந்ததுன்னா, எஸ்பெஷலி கோச்சிங் சம்மந்தமாக, கிளாஸஸ் சம்மந்தமாக வரக்கூடிய group 1, group 2, prelims cum mains இந்த மாதிரி பேட்ச் சம்மந்தமாக அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. 9840398093. நன்றி. அப்புறம் டெஸ்ட் பேட்சஸ் குரூப் 4க்கோ இல்லை குரூப் 1 வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கோ. நன்றி.